இஸ்லாமிய பக்தரின் கடன் தீர்த்த திருச்செந்தூர் முருகன். திருச்செந்தூருக்கு பக்கத்தில் காயல்பட்டினம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரில் மக்கள், வணிகர்கள், வியாபாரிகள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அங்கே மீரா கண்ணு அப்படிங்கிற புலவரும் வாழ்ந்துக்கிட்டு இருந்தார். அவர் ரொம்ப வறுமையில் இருந்தார். அன்றாட வாழ்க்கைக்கே ரொம்ப கஷ்டப்பட்டார். அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கே மிகுந்த சிரமப்பட்டார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு வணிகர் ஒருவர்கிட்ட இவர் கடன் வாங்கினார். வட்டிக்கு கடன் வாங்கி அது மூலமாக ஜீவிதத்தை நடத்திக்கலான்னு நினச்சார். மனசுக்கு கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் என்ன செய்ய, வேறு வழி இல்லாமல் வணிகர் பணம் கொடுக்கும்போதே கண்டிப்பாக வட்டியோட பணத்தை திருப்பி கொடுத்துடணும்னு ரொம்ப கராராக சொல்லி தான் அந்த பணத்தை அவர் கையில் கொடுத்தார். ஒரு சேவகர் மூலமாக அந்த பணத்தை அவர்கிட்ட கொடுத்து விட்டார். ஆனால் நாட்கள் போக போக வட்டி ஏறிக்கிட்டே இருந்தது. அவருடைய கடனும் வளர்ந்துக்கிட்டே இருந்தது. என்ன செய்யன்னு தெரியாமல் மனசு கலங்கி போனார். அந்த வணிகர் வந்து தன்னுடைய பணத்தை கேட்டார். மீரா கண்ணுவுக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியல. வணிகர் பல முறை திருப்பி திருப்பி கேட்டோம் மீரா கண்ணுவால் அந்த பணத்தை கொடுக்க முடியல. கோபமடைஞ்ச வணிகர் தன்னோட சேவகர்களை ஏவி மீரா கண்ணுவை பிடிச்சு வாங்கன்னு சொன்னார். சேவகர்களும் மீரா கண்ணுகிட்ட போய் இதை சொன்னதும் அவர் ரொம்ப மனசு கலங்கினார். அன்னைக்கு ராத்திரி ஃபுல்லாக அவர் தூங்கவே இல்லை. முருகனை நினச்சி நினச்சி மனசில் நினச்சி பதிகத்தை பாடுறார். கடவுளே, என்ன இந்த சோதனை, ஏன் இந்த சோதனை? வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவோர்க்கு மேவ வாராதோ வினை. யாமிருக்க பயமேன், முருகனை நம்பினோர் கைவிடப்படுவாரா? ராத்திரி முழுக்க கண் உறக்கம் இல்லாத மீரா கண்ணு அதிகாலையில் தூக்கம் வரவே மெதுவாக கண்ணயர்ந்தார். அவர் கனவுல எம்பெருமான் முருகனே வந்து, மீரா கண்ணு கவலைப்படாதே, உன்னுடைய கடனை வட்டியும் முதலுமா நாமே அடைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சார். கண் முழிச்ச மீரா கண்ணுக்கு ஒன்றுமே புரியலை. இது கனவா நினைவா அப்படிங்கிறதே அவருக்கு வந்து தெரியலை. ஆனாலும் மனசில் கொஞ்சம் ஆறுதல். முருகனை நினச்சிக்கிட்டே தூங்க போனார். எம்பெருமான் முருகன் சேவகனோட கனவுலையும் போய், என்னோட பக்தனோட கடனை நான் அடைப்பேன், நீ அதை பற்றி வருத்தப்படாதேன்னு சொன்னார். அதே போல் குலசேகரப்பட்டினத்தோட ராஜா செந்தில் காத்த மூப்பனாரோட கனவுலையும் போய், என் பக்தன் மீரா கண்ணு ரொம்ப துக்கத்தில் இருக்கான், கஷ்டத்தில் இருக்கான், நீ நாளைக்கு காலையில் சண்முக விலாசத்து உண்டியல்ல இருந்து அந்த பணத்தை அப்படியே எடுத்து அவனோட கடனை நீ தீத்துரு, அடைச்சிரு என் பக்தனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். இதே மாதிரி எல்லாரோட கனவுலையும் முருகன் வந்ததுனால எல்லாருமே மறுநாள் ஒருத்தரை ஒருத்தர் சந்தித்து தன்னோட கனவை சொல்லிக்கிறாங்க. ஆஹா, முருகனோட கருணையை எண்ணி வியக்கிறாங்க. வணிகரும் சேவகரும் மீரா கண்ணுவை போய் பார்த்து தங்களுடைய கனவை கூற, மீரா கண்ணுவும் தானும் அதே கனவை கண்டதை கூறுறார். நாள் எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க. மன்னன் உண்டியலிலிருந்து பணத்தை எடுத்து மீரா கண்ணுவோட கடனை அடைக்கிறான். இதில் ஆச்சரியம் என்னன்னா, மீரா கண்ணு வாங்கின கடனை மீறி அந்த உண்டியலில் ஒரு பைசா கூட இல்லை. முருகனோட கருணைக்கு அளவே இல்லாமல் போச்சு. என்னே முருகனின் பெருமை, என்னே அவரது கருணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.